கண்மணி அன்புவை ஏத்துக்கணும் அப்படின்னு யாரெல்லாம் நினைக்கிறீங்களோ இந்த வீடியோக்கு ஒரு லைக் போட்டுருங்க. கண்மணியோட அம்மா பொங்கலுக்காக அன்புக்கும் கண்மணிக்கும் வேட்டி சேலை எடுத்துட்டு வீட்டுக்கு வர்றாங்க. இங்க வீட்டுக்கு வந்ததும் ஹால்ல ராஜேஸ்வரி பாட்டி உட்காந்துட்டு இருக்காங்க. நீ எதுக்கு இங்க வந்த? அது என்ன கையில கொண்டு வந்திருக்க அப்படின்னு கேக்குறாங்க. உடனேவும் கண்மணியோட அம்மா, அதான் பொங்கல் வருதுல்ல, மாப்பிள்ளைக்கும் பொண்ணுக்கும் வேட்டி சேலையும் பூவும் ஸ்வீட்டும் வாங்கிட்டு வந்தோம் அப்படின்னு சொல்றாங்க. ஆமா ஆமா, உன் பொண்ணு என்னமோ இங்க என் வீட்டுக்கு என் பேரனை ஏத்துக்கிட்டு வாழ வந்த மாதிரிலாம் நீ இதெல்லாம் செய்யறதுக்கு வந்திருக்க. அவளே வந்து இந்த வீட்டுல ஒரு வேலைக்காரி மாதிரி தான் இருக்கிறா. அப்படி இருக்கும்போது நீ எதுக்கு இதெல்லாம் வாங்கிட்டு வந்திருக்க அப்படின்னு சொல்லிட்டு ராஜேஸ்வரி பாட்டி கண்மணியோட அம்மாவை ரொம்ப கேவலமா பேசிக்கிட்டு இருக்காங்க. உடனேவும் அந்த நேரத்துல கரெக்டா கண்மணி வர்றாங்க. வந்ததும் கண்மணி இருந்துகிட்டு, இங்க பாருங்க, எங்க அம்மாவை எதுக்கு நீங்க தேவையில்லாம திட்டுறீங்க? எங்க அம்மாவை எதுக்காக நீங்க திட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. ஆமா ஆமா, நீ என்ன உன் புருஷனோட சந்தோஷமா இந்த வீட்டுல வாழ்ந்துகிட்டா இருக்க? நீ தான் உன் புருஷன் வேண்டான்னு சொல்லிட்டு வீட்டை விட்டு போனவளாச்சே. அப்படி இருக்கும்போது உனக்காக உங்க அம்மா பொங்கலுக்கு ஏதோ வேட்டி சேலைலாம் வாங்கிட்டு வந்திருக்கான்னு சொல்லிக்கிட்டு இருக்கா. அதுக்கு தான் சொல்றேன், அதெல்லாம் எதுக்கு கொண்டுட்டு போன்னு சொல்லிக்கிட்டு இருக்கேன் அப்படிங்கிறாங்க. எங்க அம்மா எனக்காக வாங்கிட்டு வர்றதோ வாங்கிட்டு வராததோ நான் பேசிக்குவேன். நீங்க எதுக்கு எங்க அம்மா கிட்ட எங்க அம்மாவை தப்பா பேசிக்கிட்டு இருக்கீங்க? எங்க அம்மாவை ரொம்ப மரியாதை இல்லாம பேசிக்கிட்டு இருந்தீங்கன்னா நான் பொறுத்துக்கிட்டு இருக்க மாட்டேன். நான் பழைய கண்மணி கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு கண்மணி கோவமா பேசுறாங்க. உடனே ராஜேஸ்வரி இருந்துட்டு, எல்லாம் கொழுப்புடி கொழுப்பு, இதெல்லாம் பேசிக்கிட்டு இருப்பீங்க, என்னமோ செஞ்சு தொலைங்கடி அப்படின்னு ராஜேஸ்வரி பாட்டி கிளம்பி போயிடுறாங்க. அந்த நேரத்துல அன்பும் வர்றாங்க. வாங்க அத்தை வாங்க அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிடுறாங்க. உடனே இவன் கண்மணி இருந்துக்கிட்டு அவங்க அம்மாவை பார்த்துட்டு, எதுக்காக அம்மா இதெல்லாம் நீ கொண்டு வந்திருக்க? நான் என்ன என் புருஷன் கூட சந்தோஷமா இந்த வீட்டுல வாழ்றதுக்காக வந்தேன்னு நீ நினைச்சிட்டு இருக்கியா? அப்படி ஒண்ணும் இல்ல, அத்தைக்கு சரியாகணும், அத்தை உடம்பு சரியாகிற வரைக்கும் இங்க கூட இருந்து பாத்துக்கணும்னு சொல்லிட்டு தான் வந்திருக்கேன். எப்போ அத்தைக்கு சரியாக போகுதோ அப்ப நான் இந்த வீட்டை விட்டு போயிடுவேமா. அப்படி இருக்கும்போது இதெல்லாம் எதுக்கு அப்படின்ட்டு கண்மணியும் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. உடனேவும் அன்பு இருந்துகிட்டு, இங்க பாரு கண்மணி, அத்தை ஏதோ ஆசையா வாங்கிட்டு வந்திருக்காங்க, அதை வாங்கிக்காம அதை விட்டுட்டு தேவையில்லாம பேசிக்கிட்டு இருக்க அப்படிங்கிறாங்க. இங்க பாருங்க, இது எனக்கும் எங்க அம்மாவுக்குள்ள விஷயம், நீங்க தலையிடாதீங்க அப்படின்ட்டு கண்மணி சொன்னதும் அன்பு இருந்துட்டு, ஆஹ் அது எப்படி தலையிடாத முடியும், தலையிடாம இருக்க முடியும், அது என்னுடைய அத்தையாச்சே, என் அத்தை கிட்ட நீ கோவப்பட்டேன்னா நான் கேட்க தான் செய்வேன் அப்படின்ட்டு அன்பு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. உடனேவும் கண்மணியோட அம்மா, மாப்பிள்ளை இந்தாங்க மாப்பிள்ளை நீங்க வாங்கிக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு வேட்டியெல்லாம் கொடுக்குறாங்க. உடனே கண்மணி கோவமா இருக்கிறாங்க. எதுக்கு நீ இவ்வளவு பிடிவாதமா இருக்க, மாப்பிள்ளைய பத்தி கொஞ்ச நாள் யோசித்து பாருடி அப்படிங்கிறாங்க. நீ உன் மாப்பிள்ளைய பத்தி யோசித்து பாரு, நான் எதுக்கு யோசித்து பார்க்கணும் அப்படின்ட்டு கண்மணி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இந்த சீரியல் எப்படி நல்லா இருக்கும் நீங்க நினைக்கிறீங்கன்னு கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.